ஹாய், எல்லாருக்குமே வணக்கம். பொங்கல் அப்படின்னு சொன்னதும் தமிழர் திருநாள், பொங்கல், கரும்பு, இந்த ஃபேமிலியோட செலிப்ரேஷன், இது எல்லாத்தையும் தாண்டி கன்னியாகுமரி மக்களால் குமரி ஷாப்பியோட பொங்கல் காம்போ அப்படிங்கிறத கண்டிப்பாக மிஸ் பண்ண முடியாது. Because ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு மூன்று வருஷமே நம்ம இந்த பொங்கல் காம்போ வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அதாவது நம்ம ஒரு பொங்கல் போடுறதுக்கு தேவையான எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் அது வந்துட்டு அந்த அடுப்பு கூட்டுறதுக்கு செங்கல்ல இருந்து, கரும்புல இருந்து, பானையில இருந்து பொங்கலுக்கு தேவையான எல்லா திங்ஸ் வரைக்கும் சேர்த்து ஒரு காம்போவை வந்துட்டு நாம டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபதுல நாம இன்ட்ரடியூஸ் பண்ணப்போவே மூவாயிரம் நபர்களுக்கு மேல ஆர்டர் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபெஸ்டிவலா இருந்த ஒரு விஷயம். அது எல்லாரும் திங்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு கன்னியாகுமரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறதுனால ஈஸியா பண்ண முடிஞ்சிச்சு. தமிழ்நாடு ஃபுல்லா வரும்போது பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சேலஞ்சா தான் இருந்துச்சு. பட் அதுக்கு தேவையான எல்லா செட்டப்புகளுமே பண்ணிட்டோம். பொங்கல் காம்போ குமரி ஷாப்பியில் அவைலபிளா இருக்கு. நீங்க உங்களுக்கு தேவையா அஞ்சு வெரைட்டி ஆஃப் காம்போஸ் கொடுத்துருக்கோம். ஒருவேளை நம்ம வந்துட்டு அந்த பொங்கல் போடுறதுக்கு தேவையான சாதனம் அந்த மண்பானை மட்டும் வேணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு காம்போ கொடுத்துருக்கோம். கூடவே கரும்பு, மூன்று கரும்பு, அந்த மஞ்சள் துண்டு அதெல்லாம் சேர்த்து வேணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு காம்போ கொடுத்துருக்கோம். இல்லை எனக்கு வந்துட்டு பொங்கல் போடுறது தேவையான சாதனம் வேணும், மூணு கரும்பு வேணும், பூஜா திங்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னா எவ்ரி திங், பாக்கு வெத்தலையிலேருந்து பழம்லேருந்து தேங்காய் வரைக்கும் எவ்ரி திங்கோட ஒரு காம்போ கொடுத்துருக்கோம். இல்லை எனக்கு இன்னமும் அட்வான்ஸ்டாக வேணும், எனக்கு வந்துட்டு பூஜா திங்ஸும் வேணும், பொங்கல் போடுற திங்ஸும் வேணும், கரும்பும் வேணும், நான் வந்துட்டு முன்ன காலத்துல பாரம்பரியமாக கொண்டாடின மாதிரி இந்த செங்கல் அடுப்பு வச்சு நாங்கள் செலிப்ரேட் பண்றதுக்கு ஆசைப்படுறோம், எனக்கு செங்கலும் வேணும் அப்படின்னு சொன்னா இன்க்ளூடிங் செங்கலோட டெலிவரி பண்றாங்க. ஆக்சுவலா நம்மளோட குமரி ஷாப்பில நாங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணதுல ரெண்டு விஷயம் ஹைலைட்னு சொல்லுவோம். ஒன்று கவுடங், இந்த மாட்டு சாணத்தை வந்துட்டு டன்ஸ் ஆஃப் கேஜி நம்ம ஆன்லைன்ல சேல் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கப்புறம் நம்ம மைண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த பொங்கல் காம்போ. கன்னியாகுமரி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மாவட்டத்துல எந்த ஒரு பிளேஸ்ல இருந்து நீங்க ஆர்டர் பண்ணாலுமே நம்ம பொங்கல் காம்போ உங்க இடத்துக்கு வந்துட்டு டெலிவரி ஆகும். நம்ம அப்ளிகேஷன் உள்ளாடியே கொடுத்துருக்கோம், உடனே போய் புக் பண்ணுங்க. இன்னையிலிருந்து பதினோராம் தேதி வரைக்கும் நீங்க வந்துட்டு ப்ரீ புக் பண்ணிக்கலாம். அது ஆன்லைன் பேமெண்ட், ஆஃப்லைன் பேமெண்ட் ரெண்டு ஆப்ஷனுமே அதில் அவைலபிளா இருக்கு. ப்ரீ புக் பண்ணிக்கலாம். பதினான்காம் தேதிக்கு முன்னாடி உங்க வீடுகளில் வந்துட்டு அந்த ப்ராடக்ட் வந்துட்டு டெலிவரி ஆகும். அதாவது ஃபிஃப்டீன்த் பொங்கல் நம்ம செலிப்ரேட் பண்றதுக்கு ரெடியா பதினான்காம் தேதிக்கு முன்னாடியே உங்க கைகளில் வந்துட்டு ப்ராடக்ட் கிடைக்கிற மாதிரி பண்ணியிருப்போம். எனிவே, சேர்ந்து பயணிப்போம், நிறைய விஷயங்கள் சாதிப்போம். குமரி ஷாப்பி, இது நம்ம கடமைக்கு.